நெஞ்சு சளியை விரட்டும் நாட்டுக்கோழி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: நாட்டுக்கோழி இந்த மாதிரி அம்மியில் வச்சு நல்லா இடித்து எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தையும் நல்லா இடித்து எடுத்திருக்கேன். தக்காளியையும் நல்லா கொலையாக இடித்து எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மிளகு சீரகத்தை அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிருக்கேன். ரெண்டு வரமிளகாயை கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மண் சட்டியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடித்து வந்ததும் இடித்து வச்ச சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதும் இடித்து வச்ச மிளகு சீரகம் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதும் இடித்து வச்ச நாட்டுக்கோழி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாமே நல்லா கலந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். கறி நல்லா வெந்து ஒரு சூப்பரான ரசம் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். நாட்டுக்கோழி ரசம் ரெடி.